சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கென ஆயிரம் கவலைகளும் ஆயிரம் வேதனைகளும் ஆயிரம் கோரிக்கைகளும் இருக்கும் இந்த நேரத்தில் பிறருக்கு ஏதாவது ஒரு வேதனை காலம் சோதனை காலம் வந்தால் உடனே ஓடிப்போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு என்னிடம் வந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் என் குழந்தையிடம் இன்று உன் சாயப்பா பேச வந்திருக்கின்றேன். உன் மனதை நான் அறிவேன் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, என் குழந்தையின் மனதை நான் அறிவேன். என் கண்ணே, கள்ளம் கபடம் இல்லாத உன் மனதை யார் அறியாவிட்டாலும் உன்னை நான் அறிவேன். எத்தனையோ மனிதர்கள் உன் மனதை காயப்படுத்தியதை நான் அறிவேன். ஆனால் உன்னால் ஒருவரின் மனம் காயப்படக்கூடாது என்பதில் நீ உறுதியாய் இருப்பதை பார்க்கும்போது உன் சாய்பாபாவின் மனம் குளிர்கிறது. நல்லவர்களுக்குத்தானே சோதனை காலம் அதிகமாக வருகிறது. கெட்டவர்களுக்கு அத்தனை சந்தோஷத்தை அனுபவித்தாலும் கடைசியில் தான் அவர்களை வேதனையை அனுபவிப்பார்கள். ஆனால் நல்லவர்கள் வாழ்க்கை முழுவதும் சோதனையை அனுபவித்துவிட்டு கடைசியில்தான் நல்லதை அனுபவிப்பார்கள் என்று உன் மனம் குழம்பிக் கொண்டிருப்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். என் அன்பு குழந்தையே, உன் விஷயத்தில் அப்படி இல்லை. கடைசி காலத்தில் உனக்கு நல்லது வராது. அந்த நல்லது இப்போதே உன்னை தேடி வரும். உன்னை கடைசி காலம் வரை நான் காத்திருக்க வைக்க மாட்டேன். நீ வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு இத்தனை என் மீது நம்பிக்கை குறையாமல் என் குழந்தை இருந்த அல்லவா? அதற்காகவே இன்று உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் நான் பலன் தரப்போகின்றேன். உன் துணையும் உன்னை பிரிந்து இன்னும் அதிக அதிகமான கவலைகளையும் வேதனையையும் உனக்கு கூடிக்கொண்டு விட்டது. என் அன்பு குழந்தையே, நீ காத்திருந்தது போதும். உனக்கான நல்லதை நான் தருகின்றேன். உன்னை விட்டு பிரிந்த உன் துணை உனக்கு ஒன்றை தருமாறு என்னிடம் கொடுத்து அனுப்பினார். அது என்னவென்று தெரிய ஆவலாக இருக்கின்றாயா? நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என்று உன்னிடம் நான் சொன்னேன் அல்லவா? அதற்கு காரணம் இதுதான். உன் எதிர்காலத்தை நான் அறிவேன். என் அன்பு குழந்தையே, இப்போது அதற்கு உண்டான வழிகள் பிறந்து விட்டன. என்னிடம் என்ன தந்தார் தெரியுமா? நம்பிக்கை. என் துணையிடம் சென்று இந்த நம்பிக்கையை கொடுங்கள் சாயப்பா என்று என்னிடம் கொடுத்தார். அந்த நம்பிக்கை என்ன தெரியுமா? கூடிய விரைவில் என் துணையுடன் வாழ்வில் நான் இணைவேன் என்று உறுதிமொழியை நான் தருகின்றேன் சாயப்பா. இந்த நம்பிக்கையை என் துணையிடம் கொண்டு போய் சேருங்கள் சாயப்பா. இது நிச்சயமாய் நடக்கும் என்று சொல்லுங்கள் என்று எனக்கு சத்தியம் செய்து உறுதிமொழி செய்தார். அந்த நம்பிக்கையை தான் இப்போது உன்னிடம் நான் கொண்டு வந்திருக்கின்றேன்.
உன் துணையின் மனம் மாறிவிட்டது. என் குழந்தையின் மீது அவருக்கு பாசம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் இந்த தனிமை நிலைக்காது, இந்த கண்ணீர் நிலைக்காது. உனக்கான சந்தோஷமும் உன்னை சேர்ந்த உறவும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியத்தோடு உன் துணை உனக்கு கொடுத்த நம்பிக்கையை வைத்துக்கொண்டு நிம்மதியாக இரு. உன்னை தேடி வெகு சீக்கிரமாக உன் வாழ்க்கை வரப்போகிறது. அம்மாவின் மீது நம்பிக்கை இருக்கும், அப்பாவின் மீதும் நம்பிக்கை இருக்கும். ஆனால் ஒருவரின் மீதுதான் உனக்கு அதிக நம்பிக்கை இருக்கும். அதுபோல் என் மீது நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.